மகாபாரத கதைகள். மதில் மேல் பூனை. மகாபாரத கடைசி போர் நடந்துகிட்டு இருந்த சமயத்துல ஒரு வீரன் போர்க்களத்துக்கு வந்தான். அந்த சமயம் கிருஷ்ணர் தன்னோட படைகளை பார்வையிடுறதுக்காக அந்த போர்க்களத்துல நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. அப்படி வந்துகிட்டு இருந்த கிருஷ்ணர் கிட்ட வந்த இந்த வீரனோ அவரை பார்த்து, கிருஷ்ணா, நான் ஒரு சிறந்த வீரன். நானோ தோல்வி நிலையில இருக்கிற படைக்கு வலு சேர்த்து அது வெற்றி பெற வைக்கிற திறமசாலி அப்படின்னு சொன்னான். இப்படி சொன்ன இந்த வீரனோட வில்லாற்றல சோதிக்கணும்னு நினைச்சாரு கிருஷ்ணர். அதனால அவருக்கு பக்கத்துல இருந்த ஒரு மரத்தை காட்டி, வீரனே, எங்க ஒரே ஒரு அம்பால இந்த மரத்துல இருக்கிற இலைகள் எல்லாத்தையும் கோர்த்து வா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொல்லும் போதே கிருஷ்ணர் என்ன பண்ணார் தெரியுமா? தன்னோட காலுக்கு அடியில ரெண்டு இலைகளை யாருக்கும் தெரியாதபடி மிதிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தாரு. கிருஷ்ணர் இப்படி சொல்லி முடிச்சதும் தன் முதுகுல இருந்த வில்லையும் அம்பையும் எடுத்தான் இந்த வீரன். அப்படி எடுத்தவனோ தன்னுடைய வில்லுல அம்ப நான் ஏற்றி அப்படியே முன்னாடி வச்சு ஏதோ மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சான். அப்படி சொல்லி முடிச்சு தன்னோட வலிமை வாய்ந்த இந்த அம்ப அந்த மரத்தை நோக்கி விட்டான். அவ்வளோதான். அந்த மரத்தை நோக்கி போன இவனோட அம்போ அந்த மரத்துல இருந்த எல்லா இலைகளையும், அது மட்டும் இல்லாம மரத்துக்கு கீழே இருந்த மத்த எல்லா இலைகளையும் கூட கோர்த்து எடுத்துட்டு வந்துச்சு. அப்படி வந்தது மட்டும் இல்லாம அது நேர கிருஷ்ணரோட கால் கிட்ட போய் அவரோட காலை சுத்திக்கிட்டு இருந்துச்சு. இத பார்த்த கிருஷ்ணருக்கோ ஆச்சரியம் தாங்க முடியல. ஆஹா, இந்த வீரனோட மந்திர சக்தி பெற்ற இந்த அம்பு நம்ம காலடியில மிதிச்சிருக்கிற இலைகளையும் கண்டுபிடிச்சிடுச்சே, இவனுடைய சக்தி ரொம்ப அபூர்வமானது அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா இதுக்கு அப்புறமா கிருஷ்ணருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. உடனே இந்த வீரனை பார்த்து கேட்டாரு, ஆமா, நீ இந்த போர்ல எந்த பக்கத்துல சேர விரும்புற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த வீரனோ, தற்சமயம் தோத்துக்கிட்டு இருக்கிற படை பக்கம்தான் நான் போக போறேன் அப்படின்னு சொன்னான். அப்படி இவன் சொல்லி முடிச்சதும் அவனுடைய நோக்கம் கிருஷ்ணருக்கு புரிஞ்சிடுச்சு. அதனால அவனை பார்த்து, வீரனே, நீ எனக்கு ஒரு உதவி பண்றியா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இந்த வீரனும் கிருஷ்ணரை பார்த்து, நீங்க என்ன உதவினாலும் நான் அதை செய்ய தயார் அப்படின்னு வாக்குறுதியும் கொடுத்துட்டான். அதை கேட்ட கிருஷ்ணரோ அவனை பார்த்து சொன்னாரு, இந்த போரோட வெற்றிய மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி ஒருத்தங்கிட்ட இருக்கு. அவனை இந்த போர்க்களத்துக்கிட்ட இருந்து கூட்டிட்டு போய் உலகத்தின் எல்லை எங்க இருக்கோ அங்க கொண்டு போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு இந்த வீரனும் சரி அப்படின்னு சம்மதிச்சான். அதுக்கப்புறமா தான் கிருஷ்ணர் இந்த வீரன்கிட்ட சொன்னாரு, வீரனே, நான் சொன்ன அந்த நபர் நீதான். எப்போ நீ தோக்கிற பக்கம்தான் இருப்பேன்னு சொன்னியோ அப்பவே நீ மதில் மேல் பூனை போல இருக்கிற விஷயம் எனக்கு புரிஞ்சிடுச்சு. ஒருவேளை தோக்கிற படை பக்கம் போய் நீ சேர்ந்து அது வெற்றி பெற ஆரம்பிச்சதுன்னா அந்த சமயம் தோக்கிற மாதிரி இருக்கிற எதிர்புறத்துல போய் நீ திரும்ப சேர்ந்துப்ப. அப்போ அது திரும்பவும் ஜெயிக்க ஆரம்பிக்கும் போது தோற்கிறா போல இருக்கிற இந்த பக்கத்துல வந்து திரும்ப சேர்ந்துப்ப. நீ இப்படி சேர்ந்துகிட்டே இருந்தன்னா போர் எப்பதான் முடிவுக்கு வருது அப்படின்னு கிருஷ்ணர் இந்த வீரனை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்படி சொல்லி முடிச்சிட்டு, இதனாலதான் இந்த போரை நிரந்தரமாக முடிவுக்கே கொண்டு வர முடியாத ஒரு நிலையில இருக்கிற மதில் மேல் பூனை போல மனசு கொண்ட ஒன்ன இந்த உலகத்தின் கடைசிக்கே கொண்டு போய்விட சொன்ன அப்படின்னு சொன்னாரு. கிருஷ்ணர் இப்படி சொல்லி முடிச்சதும் அவருக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்த இந்த வீரனோ தன் வாக்குப்படி நடந்துக்கிறதாக உறுதி கொடுத்தான். ஆனா அவரை பார்த்து, கிருஷ்ணா, கடைசி வரைக்கும் இந்த போரை பாக்குற பாக்கியம் எனக்கு எப்படியாவது ஏற்படுத்தி தாங்களேன் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட அவன் கெஞ்சினான். அதேபடி கிருஷ்ணரும் அவனை அந்த போர்ல கலந்துக்க விடாம, ஆனா அதை பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பை அவனுக்கு ஏற்படுத்தி அவனுக்கு ஆசி வழங்கினாரு. அவ்வளவுதான்.